Hi friends, welcome to MT cooking. என்னோட MTcooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. ஒரே அரிசிமா புட்டு தானே சாப்பிட்றோம். இன்றைக்கு வித்தியாசமாக கொஞ்சம் ஹெல்த்தியாக ஒரு புட்டு தான் நான் வச்சு சாப்பிட போகிறோம். அது என்ன புட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? கருப்பு கலரில் இருக்கிற குரக்கன் புட்டு தான் நாங்கள் இன்றைக்கு அவிச்சு சாப்பிட போகிறோம். சரி, இந்த குரக்கன் ஒரு சிறுதானியம். சில பிள்ளைகளுக்கு குரக்கன் தெரியாது. இதுதான் குரக்கன். இந்த குரக்கனில கால்சியம், அயன் நிறைய இருக்குது. இது எலும்புகள், பற்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க எங்களுக்கு உதவுறது மட்டுமில்லாமல் எங்களோட சுகர் அளவையும் கண்ட்ரோலில் வச்சிருக்க இது உதவுது. வெயிட் லாஸ் பண்ண இருக்கிறவங்களை இதை சாப்பிட்டால் கன நேரம் வயிறு நிரம்பின மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ எங்களோட சாப்பாட்டின் அளவை நாங்கள் குறைக்கலாம். இதுதான் குரக்கன் மா. கழுவி காய வச்சு திரிச்ச குரக்கன் மா. இப்போ நாங்கள் 250 மில்லி லிட்டர் மெஷரிங் கப்பில் அரைவாசிக்கு சவ்வரிசி எடுப்போம். ஒரு கப் தண்ணி விட்டு அதை கலக்கி போட்டு நல்லா ஊற வைப்போம். இப்போ எங்கட குரக்கன் மாவை அரிப்போம். இப்போ அந்த மாவுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டு நல்லா கிளறுவோம். சில வேளையில் ஸ்பூனால் கிளறைக்குள்ள உப்பு சேராமல் இருக்கும். அப்போ நாங்கள் கையால் வடிவாக பிசைஞ்சு கிளறுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மாவை ஒரு பதமாக்குவோம். நாங்கள் ஒரே அடியாக தண்ணியை விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு தான் நாங்கள் அந்த பதத்துக்கு எடுக்கணும். நீங்கள் விரும்பினா இளநீ கூட விட்டு குழைக்கலாம். பாருங்க, இப்படி இந்த பதத்தில் இருக்கைக்குள்ள நாங்கள் ஊற வச்ச சவ்வரிசியை அதுக்குள்ள போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். ஒரே அடியாக நாங்கள் சேர்க்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்ப்போம்.
ஊற வச்ச சவ்வரிசி எல்லாத்தையும் நாங்கள் இப்போ சேர்த்து போட்டோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் இதை மூடி வைப்போம். இப்போ பாருங்கோ எப்படி இருக்கண்டு. இப்போ நாங்கள் நீத்துப்பட்டியின் அடிக்கு கொஞ்சம் தேங்காய்ப்பு போட்டுட்டு பிறகு அப்படியே இந்த மாவை போடுவோம். இப்போ புட்டு பானையை அடுப்பில் வச்சு தண்ணி கொதிச்ச உடனே இந்த மாவை அப்படியே வச்சு அவிப்போம். இப்போ பாருங்கோ எங்கட குரக்கன் புட்டு அவிஞ்சிட்டுது, எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இப்போ நாங்கள் தூளாக்கின பனங்கட்டியை போட்டு இதுக்குள்ள சேர்ப்போம். விரும்பினா நீங்கள் சர்க்கரையும் போடலாம். புட்டும் கருப்பு கலராக இருக்கும், சர்க்கரையும் கருப்பாக இருந்து பிறகு ஒரு வடிவில்லாத கலர் இருக்குமன்றதால நான் பனங்கட்டி போட்டேன். விரும்பினா நீங்கள் சீனியே தனியாக போடலாம். நாங்கள் இப்போ ஒரு கரண்டி சீனி போட்டு நல்லா கிளறுவோம். பாருங்க புட்டு எப்படி வழுவழுப்பாக சாஃப்டாக இருக்கண்டு. இப்போ நாங்கள் தேங்காய் பூவை போடுவோம்.
குரக்கன் புட்டுன்ற வாசம் ஒரு தனி வாசம்தான். டயபெட்டிக் இருக்கிறவங்கள் இதுக்கு கீரை, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு அவிச்சு சாப்பிடலாம். அநேகமானாக்கள் குரக்கன் புட்டு ரஃப்பாக இருக்கும், கொஞ்ச நேரத்திலேயே காஞ்சு போயிடும் என்றெல்லாம் சொல்லுவாங்கள். ஆனால் இப்படி நீங்கள் சவ்வரிசி போட்டு அவிச்சு பாருங்கோ, காயாமல் சொஃப்டா நல்ல வழுவழுப்பான புட்டா விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். எந்த புட்டென்றாலும் சரி, அவிஞ்சா பிறகு தேங்காய்ப்பு போட்டு கிளறி பாருங்கோ எப்படி இருக்கண்டு. அதுவும் குரக்கன் புட்டுக்கு அவிஞ்சா பிறகு தேங்காய்ப்பு போடுங்கோ, சாஃப்டாகவும் இருக்கு, நல்ல டேஸ்டாகவும் இருக்கு. குரக்கன் புட்டென்றால் சுட சுடத்தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் குரக்கன் புட்டா வச்சீங்களென்றால் 6 நாள் கூட சாஃப்டாக இருக்கும், சாப்பிடலாம். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒரு கால் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.